எல்லா உயிருக்கும் பிறப்புக்கும் அப்படின்ற தளபதி சொன்ன மாதிரியும் யாருமே வந்து சாப்பாடு இல்லாமல் இருக்கக்கூடாது சொன்ன கேப்டனுக்காகவும் சரி நாங்கள் இதை வந்து எடுத்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். மீடியா சப்போர்ட் அப்படின்னா எங்களுடைய ஐ தமிழ் மட்டும் ரொம்ப சப்போர்ட்டாக வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஐ தமிழுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒவ்வொரு மாதமும் சாய்பாபாவிற்கு உகந்த நாளான வியாழக்கிழமைகளில் அண்ணா நகர் Q Block 4வது மெயின் ரோட்டில் அமைந்திருக்கும் சாய்பாபா ஆலயத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் சக நண்பர்கள் இணைந்து அன்னதானம் வழங்கி வருகிறார்கள். அந்த வகையில் சாய்பாபாவிற்கு உகந்த நாளான வியாழக்கிழமை மற்றும் பெருமாளுக்கும் உகந்த நாளான இன்று பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சுவாமி தரிசனம் செய்த பக்தர்கள் மட்டுமின்றி அனைத்து மக்களும் பிரசாதங்களை வாங்கிச் சென்றனர். இனி வரும் ஒவ்வொரு மாதமும் நடைபெறவுள்ள இந்த அன்னதான நிகழ்ச்சியில் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சாய்பாபாவின் ஆசி பெறலாம் என்றும் ஆட்டோ குழு நண்பர்கள் தெரிவித்துள்ளனர்.
சாய்ராம் ஆட்டோ ஸ்டாண்டு மூலிமா ஆரம்பித்தது தான் நம்ம சாய்பாபா கோயில். இந்த கோயில் மூலிமா நம்ம எல்லாருமே அருள் பெறணும், எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் ஆரம்பித்து எங்கள் ஆட்டோ நண்பர்களாக நாங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாரமானால் நாங்கள் சாய்பாபா கோயிலுக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஈவினிங் ஆனால் எல்லாமே ஸ்வீட் கொடுக்கறது, சுண்டல் கொடுக்கறதுக்கு, சாதம் கொடுக்கறது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த நாள் என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பெருமாளுக்காக புரட்டாசி பெருமாளுக்காக மூணாவது வாரம்ன்ற ஒரு காரணத்தினால இதை பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு 300 பேருக்கு சாதமும் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் எங்களுடைய எல்லாமே எல்லாருமே சாமி எல்லாமே ஒன்று தான் சொல்லி நாங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். 300 பேருக்கு அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் இதை வந்து சிறப்பாக முடிஞ்சிச்சு, நல்லபடியாக முடிஞ்சிச்சு. எல்லாமே எல்லாருமே வாங்கிட்டாங்க. யாருமே வந்து சாப்பாடு இல்லாமல் போகல. எல்லாருக்குமே சாப்பாடு நல்லபடியாக பண்ணிட்டோம். எங்களுடைய எல்லாருடைய அருளும் இருக்குது. எல்லாருமே நாங்கள் நல்லா பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் ஆட்டோ குழு நண்பர்கள் தான் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்களா, இதான் நடந்துட்டுருக்கு. தம்பியும் இதில் வந்து நல்ல பெருமாளுக்காக அவர் வந்து ஒரு மூணாவது வாரம் அப்படின்றதுக்காக இவர் ஒரு முன் ஏற்பாடுனால பெருமாளுக்கு பண்ணலான்னு சொன்னதுனால தான் இவர் மூலிமா இப்போ இந்த ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஏன்னா இவர் வந்து ஃபுல்லாக வந்து எல்லா செலவும் பண்ணி எல்லாமே பண்ணி இந்த தம்பினால பண்ணியிருக்காரு, ராஜீவ்காந்த் தம்பினால பண்ணிட்டு இருக்காரு.
ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி கற்பகத்தருவே ஸ்ரீ சாயி துவாரகமாயி துனி வளர் ஜோதி ஷிரடி வாசா ஸ்ரீ.
எல்லா உயிருக்கும் பிறப்புக்கும் அப்படின்ற தளபதி சொன்ன மாதிரியும் யாருமே வந்து சாப்பாடு இல்லாமல் இருக்கக்கூடாது சொன்ன கேப்டனுக்காகவும் சரி நாங்கள் இதை வந்து எடுத்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதை மாசமாக பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக டெய்லி பண்ண ஆரம்பிக்க போகிறோம்.
தனிப்பட்டமா எதனா ஒரு நோக்கம் இருக்காண்ணா, இது நாங்க பண்ணணும் அப்படின்றதுனால சின்ன வயசுல?
தனிப்பட்ட நோக்கம்லாம் எதுவுமே இல்லைங்க. எல்லாருமே வந்து கஷ்டப்படுறவங்க. இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்காக ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நாங்கள் வந்து எங்கள் ஆட்டோ ஸ்டாண்ட் மூலியமாக நாங்கள் பார்க்குறோம். அதனால் எங்களால் முடிஞ்ச வருமானத்தை வச்சு ஒரு பாதி வருமானம் நம்ம குடும்பத்தை பார்த்தாலும் பாதி வருமானத்தை தூக்கி நம்ம வந்து இவங்களுக்கோசம் கொஞ்சம் செலவு பண்ணலாம். ஏன்னா என் கேப்டன் சொன்னது என்னென்னா, எவனுமே பசியோடு இருக்கக்கூடாது, எல்லாருமே சாப்பிட்ணும்னு சொன்னால் அந்த ஒரு குறிக்கோளுக்கோசம் நாங்கள் இதை பண்ணிக்கிட்டே கிடக்குறோங்க. இது
நீங்கள் ஒரு 2-3 மாதம் முன்னாடி நாங்கள் வந்து பார்த்தோம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறது வந்து எங்களுக்கே பிடிச்சிருந்தது நல்லா. இந்த மாதிரி நாங்கள் யாருன்னா பக்தர்கள் செய்யணும்னா உங்களை வந்து அணுகுனா நீங்கள் இந்த மாதிரி செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக பண்ணி நாங்கள் அதை தாங்க சொல்கிறோம். நாங்கள் மாசமாக பண்ணுறதை வந்து டெய்லி பண்ணணும்னு நினைக்கிறோம், இல்லை வாரமாக பண்ணணும்னு நினைக்கிறோம்.
ஆ
அதை வந்து எங்களுக்கு எங்களோட ஆட்டோ தொழில் எவ்வளோ போகுதுன்றது மக்கள் எல்லாருக்குமே தெரியும். எங்கள் தொழிலை வச்சு நாங்கள் பாதி வருமானத்தை நாங்கள் இதை மாசமாக பண்ணுறோம், இதை மாதம் மாதம் பண்ணுறோம். இதை வந்து நாங்கள் டெய்லி பண்ணோம் அப்படின்னா உங்களுடைய இதில் நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் டெய்லி கூட பண்ணுவோம். ஆனால் இங்கே 300 பேர், 400 பேர், 500 பேர்கிட்ட சாப்பாட்டுக்காக பசியாட நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கோசம் பண்ணணும்னு இருக்கோம். எங்களுக்கு நாங்கள் எங்களோட வருமானத்தை போட்டு நாங்கள் மாதம் வாரம் பண்ணிட்டு இருக்கோம். டெய்லி பண்ணணும் அப்படின்னா எங்களுக்கு நீங்கள் ஒத்துழைச்சிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் டெய்லி பண்ணுவோம். 300 இல்லை 1000 பேர் கூட பண்ணுவோம், லட்சம் பேர் கூட நாங்கள் பண்ணுவோம். ரெடி நாங்கள்
கண்டிப்பாக உங்களை நீங்கள் மேலும் மேலும் இந்த பணியை வந்து சிறப்பாக பண்ணுறதுக்கு எங்களோட குழு சார்பாக வாழ்த்துக்கள். மேலும் இந்த மாதிரி நல்ல நல்ல காரியங்கள், நல்ல நல்ல மக்களுக்கு நீங்கள் நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பாபாவோட அருள், பெருமாளோட அருள், எல்லா அருளும் உங்களுக்கு இருக்கும்.
எல்லாரும் இருக்கு. கண்டிப்பாக எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியா சப்போர்ட் அப்படின்னா எங்களுடைய ஐ தமிழ் மட்டும் ரொம்ப சப்போர்ட்டாக வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கோசம் வந்து ஓடி வந்து எல்லா வேலையும் பார்க்குறாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எல்லாம் நல்லபடியாக பண்ணுறாங்க. அதனால் தயவு செஞ்சு ஐ தமிழுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரிண்ணா, நன்றிண்ணா.
Thank you, thank you, thank you, thank you.
Om Sai Sri Sai Sadhguru Sai Sri Sai Jaya Jaya Sai Jagam. కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో.